நாங்கள் வந்து இங்கே தமிழ் மட்டுமே தெரிஞ்ச பிராமணர்களை தமிழர்களாக ஏற்கிறோம்னு சொல்லிட்டோம். தமிழர்களுக்கு மட்டும் இங்கே வாக்கு இங்கே வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. தெலுங்கர்களுக்கு கொடுக்குறோம், கன்னடர்களுக்கு கொடுக்குறோம், மலையாளிகளுக்கு கொடுக்குறோம், உருது இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குறோம். எல்லாரும் சேர்ந்து தானே தமிழ்நாடு. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து அவர் பிறப்பால் பிராமணர் அதனாலே நாங்கள் வெறுத்து ஒதுக்குவோம் அப்படின்னு மக்களை நம்ப வச்சுட்டு நீங்கள் யார் குருமூர்த்தி அவர்களுக்கும் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுக்கும் ஸ்டாலின் குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்ல
ஈவே ராமசாமியிலேருந்து அடுத்தடுத்து வந்து எல்லாருக்குமே பிராமணர்களோட நெருங்கி தொடர்பு இருக்குது. அவங்களுக்கு தேவைன்னா பிராமணர்களை கையை பிடிச்சி தூக்குவாங்க, வேண்டாம் அப்படின்னா வந்து திட்டுவாங்க, வெளியில் பொது வெளியில் திட்டுவாங்க.
இப்ப சீமானுக்கு பிராமணனுடைய உதவி தேவைப்படுது தேர்தலுக்காக அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? இப்ப நீங்க சொல்வது போல இன்னும்
இல்லை, பிராமணர்களுடைய உதவின்னு இல்லை, நாங்கள் வந்து எல்லா மக்களுக்குமான அரசியல் பண்ணுறோம். அவங்க நமக்கு உதவி செய்யலை, நாம் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான அரசியலை கொடுக்குறோம். எல்லாத்துக்குமான அரசியல் பண்ணுறோம். பிராமணர்களுக்கு மட்டும் சொல்லலை, பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள், பழங்குடியின மக்கள், எல்லாத்துக்குமான அரசியல் தானே பண்ணுறோம்.
எதன் அடிப்படையில?
நாங்கள் பிராமணர்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்கலையே. இந்த தேர்தல் 2026 தேர்தலில் பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு பொது தொகுதியில் நாங்கள் வந்து போட்டியிடுறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறோம்.
திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு வருகை தரும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் வி. செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.